நம்ம Ajith நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள Good Bad Ugly திரைப்படம் இன்று உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. பல நாள் காத்திருப்புக்கு பின்னர் இந்த படம் ரிலீஸ் ஆகியுள்ளதால AK ரசிகர்கள் காலையிலிருந்து மேல தாளத்துடன் இந்த படத்தை வரவேற்றாங்க. ஸோ Ajith படத்தின் ஓப்பனிங் அப்படின்னா சொல்லவா வேண்டும், சும்மா திரையரங்குகளை திருவிழாவாக்கி வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்துடைய முதல் காட்சி தமிழகத்துல 9 மணிக்கு திரையிடப்படுறாங்க. ஆகையால தற்போது முதல் காட்சியை பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய ஃபீட்பேக்கையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில Good Bad Ugly படக்குழுவிற்கு பல பிரபலங்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் Good Bad Ugly படக்குழுவிற்கு மட்டுமல்லாமல் AK அவர்களுக்குமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. வாழ்த்து தெரிவித்தது மட்டுமல்லாமல் பிரபல திரையரங்கிற்கு FDFS காட்சியை பார்க்க விசிட் அடிச்சிருக்காராம். சோ படத்தை வெளிநாடுகளில் பார்த்த ரசிகர்கள் படம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்களையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகையால சூப்பர் ஸ்டார் அவர்களுமே Good Bad Ugly திரைப்படத்தை செம்மையாக என்ஜாய் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உங்கள யாரெல்லாம் Good Bad Ugly படம் பார்க்க ஆர்வத்துடன் இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.